AMUTHUM THENUM நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது முருகப்பெருமானால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கத்தை உடையதும் முருகப்பெருமானுடைய மனக்கவலையை போக்கியதும் பேசும் வல்லமை அளிக்கவல்ல உன்னத திருத்தலத்தை பற்றியே ஆகும். அருள்மிகு மங்களாம்பிகை உடனுறை சிவானந்தேஸ்வரர் திருக்கோயில். பிரணவ மந்திரத்தை தந்தைக்கு உபதேசித்த முருகப்பெருமான் பின் பிரணவ மந்திரத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மனை சிறையில் அடைத்து விட்டார். பின்னர் முருகனை மனக்கவலை பற்றி கொண்டது. வயதில் சிறியவனான நாம் பெரியவர்களை நிந்தித்து விட்டோமே என்ற கவலை மேன்மேலும் அதிகரிக்க முருகப்பெருமான் தன் அம்மானாகிய ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டார். அதற்கு ஸ்ரீ விஷ்ணு, பூஜிப்பவர்களின் அனைத்து அபச்சாரங்களை மன்னித்தருளும் கருணை உள்ளம் கொண்டவர் உன் பிதா. ஆகவே சிவபெருமானை நீ வழிபடுவாயாக, சிவலிங்க திருமேனியில் வழிபட வேண்டும் என்று கூறி முருகனுக்கு அருளாசி வழங்கினார். எனவே முருகப்பெருமான் திருப்பனந்தாள் அருகில் உள்ள சேங்கனூரில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட கவலை தீரவில்லை. மேலும் கவலைகள் கூடி மௌனியாகவே ஆகிவிட்டார். ஊமையாய் சஞ்சரிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் அரிசொல் ஆறு எனப்படும் அரிசலாற்று கரையோரம் சஞ்சாரம் செய்கையில் திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற பேணு பெருந்துறை எனப்படும் திருப்பந்துறை திருத்தலம் சென்றார். அங்கே வன்னி விருட்சத்தின் அடியில் குடிகொண்டிருக்கும் சிவானந்தேஸ்வரரை கண்டதும் முருகப்பெருமானது உள்ளம் மலர்ச்சி அடைந்தது, உள்ளம் நெகிழ்ந்தது. அதுவரை மௌனியாக இருந்த முருகப்பெருமான் சிவானந்தேஸ்வரரை கண்டதும் வணங்கி சிரசில் குடுமியோடும் கையில் சின்முத்திரையோடும் தண்டாயுதபாணியாக மாறி சிவானந்தேஸ்வரரை விதிப்படி பூஜித்தார். முருகப்பெருமானார் பூஜையில் மனம் மகிழ்ந்து பரமன் முருகனை வாஞ்சையோடு நோக்கி அக்கருணை பார்வையில் மௌனமாயிருந்த முருகன் மகிழ்வடைந்து பழைய நிலையை அடைந்து விட்டார். சர்வ கலைகளிலும் வல்லவரானார். எனவே இத்திருத்தலம் மனக்கவலையை போக்கும் திருத்தலமாகவும் ஊமையாகிவிட்ட முருகனை பேச வைத்த தலமாகவும் திகழ்கிறது. பேசும் சக்தியை அளிக்கும் தலமாகவும் திக்குவாய் குறையை நீக்கும் தலமாகவும் வாக்குவன்மையை பெருக்கும் தலமாகவும் விளங்குகிறது. இத்திருத்தலத்தின் தனிச்சிறப்பு முருகப்பெருமானுக்கு துணையாக வந்த குகவிநாயகர், சாட்சி விநாயகர் என்று இங்கு இரட்டை விநாயகர் கோபுர வாசலில் எழுந்தருளியிருக்கின்றனர். இத்திருத்தலம் கும்பகோணம் நாச்சியார் கோயில் குமாரமங்கலம் அருகில் திருப்பந்துறை என்னும் ஊரில் அமைந்துள்ளது.
பேசாதவர்களுக்கு பேசும் வல்லமையை அளிக்கும் இத்திருத்தலத்திற்கு சென்று முருகப்பெருமானை முறையே வழிபட்டு மாணிக்கவாசகர் அருளிய அற்புத அபரிமித சக்தி வாய்ந்த திருச்சாழல் என்னும் திருப்பதிகம். இப்பதிகத்தை ஊமையாக இருப்பவர்களுக்காக மற்றவர்கள், குழந்தைகளுக்காக அவர்களது தாயார் முறையாக தினமும் பாராயணம் செய்து வந்தால் ஊமைத்தன்மை நீங்கி திக்குவாய் குறைகளும் நீங்கி வாக்கு வன்மையை பெருக்கச் செய்யும். இப்பதிகம் இத்திருத்தலத்தில் பிரார்த்தனை பதிகமாகவும் உள்ளது. நாமும் முறையே சென்று முருகப்பெருமானை பூஜித்து இப்பதிகத்தை படித்து வந்தால் வாக்கு வன்மை நிச்சயம் உண்டு. இக்கலியுகத்தில் இது கண்கண்ட உண்மை. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் நாம் அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.